Welcome to Mayura Creations friends. நம்ம அப்பப்போ கிழங்குகள் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு போடுவோம். ஏன்னா கிழங்குகளாக வாங்கும்போது நிறைய உங்களுக்கு விலை கம்மியாக கிடைக்கும். இதுவே செடியாக மாற்றும் பொழுது நம்ம கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அந்த வெயிட்டு இப்போ இது வந்து நமக்கு ஒரு கிழங்கு இப்படி முளைவிட்ட கிழங்கு வந்து இது நமக்கு 50 கிராம் வந்ததுன்னா கவரில் மாற்றும் போது ஒரு கிலோ 1.5 கிலோ அந்த மாதிரி மாறிடும். இப்போ அதுக்கான காஸ்டெல்லாம் சேர்ந்து வரும். அதனால வந்து கிழங்குகளாக வாங்கிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே லாபமாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் நம்மக்கிட்ட முளைவிட்ட கிழங்குகள் தான் வந்திருக்கு. இப்போ என்னென்ன கிழங்குகள் இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து அதலக்காய் கிழங்கு. அதலக்காய் கிழங்கு எப்பயுமே நிறைய கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த வாட்டி எல்லாமே முளைவிட்ட கிழங்குகளாக வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் வந்து இது வந்து நம்ம மிதிப்பாகல் மாதிரி இது ஒரு மெடிசனல் பிளான்ட்டு. மெடிசனல் அந்த இதில் வர்ற காயை வந்து சமையல் பண்ணி சாப்பிடுவாங்க. நிறைய பேருக்கு தெரியும். நீங்கள் அதலக்காயின்னு போட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸே இருக்கும். எப்படி காய் வந்திருக்கு, அது எப்படிலாம் சமைக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலாம் இருக்கும். இது வந்து வெளியில் அவ்வளோவா கடையில் நமக்கு அந்த காய்கள் கிடைக்கிறதில்ல. அதனால தேவைப்படுறவங்க இது கிழங்க வாங்கி நீங்கள் ஒரு பாட்டில் ஊனி வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வளர்ந்து உங்களுக்கு அருமையாக காய் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். இது பார்த்திங்கன்னா 10-20 நாளில் காய் எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோ ஒரு அருமையான வெரைட்டி. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சம்பங்கி, மாலை கட்டுறாங்க இல்லையா, அந்த சம்பங்கி. அதுக்கப்புறம் இதுவும் சம்பங்கி கிழங்கு தான். இது வந்து மா இஞ்சி. எவ்வளோ பெரிய முளைவிட்ட கிழங்குன்னு பாருங்கள், மா இஞ்சி. அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள்லாம் இப்போ பிளான்ட் ஆகிடுச்சு. பிளான்டிங் பண்ணிட்டோம். போன வாட்டி அது இருந்தது. அப்புறம் மீதி ஆகிறது இது வந்து இதே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 10-15 நாள் இப்படி வச்சுருப்பேன். அப்புறம் அதை எடுத்து கவரில் மாற்றிடுவேன். மாற்றினோம்னா அது வந்து செடியாக மாறிடும். அதுக்கப்புறம் இது வந்து கருமஞ்சள். இது பார்த்திங்கன்னா இதுதான் இன்னும் முளை வரல, வந்துடும். இப்படி போட்டு வச்சுருந்தோம்னாவே வந்துடும் கருமஞ்சள். இல்லைனாலும் நம்ம கவரில் மாற்றி விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு முளைச்சி வந்துடும். இது வந்து வாஸ்துப்படி வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மஞ்சள் தூள் வந்து மெடிசனுக்கு யூஸ் ஆகும். கேன்சர் இருக்கிறவங்க இந்த மஞ்சள் தூளை வந்து சாப்பிட்றாங்க. அப்புறம் அதோடு வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய அந்த மஞ்சள் தூள் வந்து நம்ம எங்கே வெளியே போகும்போதும் திருநீர் போல் சந்தனம் போல் வச்சுட்டு போனோம் அப்படின்னா போகிற காரியம் ஜெயமாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நான் இப்போ வரைக்கும் அதை கடைப்பிடிச்சிட்ருக்கேன். ரொம்ப தொலை தூரத்தில் போகிறோம் அப்படின்னா அது வச்சுட்டு தான் வெளியே போவோம். ஏன்னா அது வந்து அப்படி வச்சுட்டு போகும்போது நமக்கு பாதுகாப்பு கவசமாக செயல்படும் அப்படிங்கிறது. இது எல்லாமே நம்பிக்கை தாங்க. இந்த விஷயங்கள்ல நம்பிக்கை இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இது ஒரு மூலிகை, நான் நம்புகிறேன், அதனால நான் வச்சுட்டு போவேன். அந்த மாதிரி நம்பிக்கை இருக்கிறவங்க வச்சுக்கலாம். அது மாதிரி பீரோவில் வச்சுருப்பேன். அந்த மாதிரி தான். இது தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து 4 வெரைட்டி கிழங்குகள் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.